Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்றைய நிகழ்ச்சியின் தலைப்பு நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் திட்டமிட்ட பகுதி, திட்டமில்லா பகுதி, planning area, non planning area, இந்த ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம், அதில் எப்படி உங்கள் நிலம் அமைஞ்சால் அனுமதி பெறுவது. இப்போ திட்டமிட்ட பகுதி அதான் பிளானிங் ஏரியா, அது மாஸ்டர் பிளான் முழுமை திட்டம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் நிலம் பிளானிங் ஏரியாவில் முழுமை திட்டத்தில் அமைஞ்சு நீங்கள் உங்களுடைய வருவாய்த்துறை ஆவணமான பட்டாவில் குறிப்பிடப்பட்டுள்ள கிராமத்தில் அமைந்துள்ள புல எண்கள் இதை வந்து நீங்கள் முழுமை திட்டத்தில் வந்து சரிபார்க்கணும். அதில் வந்து உங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் யூசேஜாக இருக்கா, இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூசேஜாக இருக்கா, இல்லை வணிக உபயோகமாக இருக்கா, இல்லை இண்டஸ்ட்ரியாக இருக்கா, இல்லை வந்து வாட்டர் பாடியாக இருக்கா அப்படின்னு தெளிவாக நீங்கள் அதில் பார்த்துட்டு அதில் ஏதேனும் இப்போ உதாரணத்துக்கு வணிக உபயோகமாக உங்கள் நிலம் அமைஞ்சிருது, நீங்கள் வணிக கட்டிடம் கட்ட போகிறீங்கன்னா எந்த விதமான தடையும் இல்லை, உடனடியாக நீங்கள் வந்து வரைபடம் தயாரிக்கப்பட்டு நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் நீங்கள் அனுமதி பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அக்ரிகல்ச்சர் யூசேஜில் இருக்குது, நான் குடியிருப்பு மனை, அதாவது குடியிருப்பு மனைப்பிரிவு ஒப்புதல் பெறணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அக்ரிகல்ச்சர் யூசேஜை முறைப்படி நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் விதிகளின்படி நீங்கள் வந்து வரைபடம் தயாரிக்கப்பட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சு விவசாய உபயோக பகுதியை மாற்றம் செய்து அரசாணை பெறப்பட்டு நீங்கள் உங்களுடைய மனைப்பிரிவு ஒப்புதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதே தான் இந்த மாஸ்டர் பிளானில் வந்து குறிப்பிடப்பட்டுள்ள அந்த உபயோக பகுதி உங்களுக்கு அனுமதிக்கு சரியானதாக இருக்குன்னா நீங்கள் மாவட்ட அளவிலே பெற்றுடலாம். இல்லை உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் அனுமதி அந்த உபயோக பகுதியில் இல்லை, வேறு விதமாக இருக்குது, அதற்கு நேர்மாறாக வந்து முழுமை திட்டத்தில் அமைஞ்சிருக்குன்னா நீங்கள் அதை மாற்றம் செஞ்சு உங்களுக்கு தேவையான அனுமதியை மாவட்ட அளவில் பெற்றுக்கொள்ளலாம்.